நாங்கள் மதுரவாயிலிருந்து பல்லவனார் பார்க் ஏற்ற மாதிரி வந்து மரச்செக்கு, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்களே சொந்தமாகவும் எங்களோட ரா மெட்டீரியல் போட்டும் அரைச்சி கொடுக்குறோம். வெளியிலேருந்து யாராவது மெட்டீரியல் அவங்க சொந்தமாக எடுத்து கொடுத்தாலும் வந்து நாங்கள் அரைச்சி கொடுக்குறோம். கடந்த 2 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா போயிட்டுருக்குது. இது வந்து இயற்கை முறையில் சுத்தமான முறையில் தயாரிக்கிற மரச்செக்கு எண்ணெய் நாங்கள் வந்து எங்கள் கடந்த 2 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
நிறைய மார்க்கெட்டில் பேக்கெட் ஆயில்லாம் வந்துருச்சு. எது நல்லதுண்ணா, பேக்கெட் ஆயிலா மரச்செக்கு ஆயிலா?
இல்லை சார், அந்த கான்செப்ட் வந்து அவங்க அவங்கள இதுக்கு தான். ஏன்னா இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பில் வர நியூஸ்லலாம் வந்து அதெல்லாம் எண்ணெயே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம கருத்து சொல்ல முடியாது. நான் அதாவது எங்ககிட்ட வாங்குற ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் 100% கேரண்டி, 100% பியூர்.
உடம்புக்கு நல்லது எதுண்ணா?
உடம்புக்கு நல்லதுன்னா இந்த மாதிரி எண்ணெய் தாங்க. அது வந்து நீங்கள் எங்ககிட்ட வாங்கி போய் யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து இது தரம் சரியில்லை, இது குவாலிட்டியாக இல்லைன்னாக்கா நீங்கள் திரும்ப கொடுத்துட்டு ஒன்று காசு வாங்கிட்டு போகலாம், இல்லை வேற எண்ணெய் வாங்கிட்டு போகலாம். இது வரைக்கும் அந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் ஒருத்தரும் எங்ககிட்ட வந்து அந்த மாதிரி உங்கள் ப்ராடக்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு திரும்பி கொடுத்ததும் இல்லை. நாங்கள் அந்த மாதிரி தான் சொல்லி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
கடலை எண்ணெய் எவ்வளோண்ணா ஒரு லிட்டர்?
280 ரூபாங்க. வெளியில 300 ரூபா விற்கிறாங்க.
நல்லெண்ணெய்?
நல்லெண்ணெய் 420 ரூபா.
தேங்காய் எண்ணெய்?
தேங்காய் எண்ணெய் 280 ரூபா.
எல்லாமே 1 லிட்டர் அந்த ரேட்டு.
எல்லாமே 1 லிட்டர் தான். ஏன்னா பாட்டில்ஸில் வந்து ஒரு லிட்டருக்கு உண்டான பாட்டில்ஸ் தான் வருது. அதெல்லாம் 1 லிட்டர் தான். எல்லாம் பொறுமையில வந்து லூஸ்லாம் 1 கிலோன்னு விற்பாங்க. நாங்கள் வந்து 1 லிட்டர்ஸ் தான் நான் வித்துட்டு இருக்கோம். 1 லிட்டர்.
சென்னை ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறீங்களா?
இல்லைங்க, இப்போதைக்கு நான் இங்கேருந்து தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி ஒன்றும் எங்களுக்கு வரல. நான் வந்து இப்போ அந்த ஸ்டிக்கர் எல்லாம் போட்டு இதில் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஸ்டிக்கரெல்லாம் வந்துச்சுனாக்கா அடுத்த இதுல இருந்து பண்ணிடுவோம்.
கடை கரெக்டாக எந்த இடத்துல இருக்கு?
மதுரவாயில் மார்க்கெட்லேருந்தும் இதுக்கு வழி இருக்குது, ஏரிக்கரையிலேருந்தும் வழி இருக்குது. பல்லவன் எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தா பல்லவ நகர் பார்க்கு. இப்போ கூகுளில் வந்து காயத்ரி ஆயில் ஸ்டோர் போட்டால் வந்துடும். அதே மாதிரி கூகுளில் வந்து மரச்செக்கு எண்ணெய் போட்டாலும் வந்து எங்களோட மேப் வரும். நாங்கள் அதை அந்த ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ எண்ணெய் இல்லாமல் வேற என்னென்ன பண்ணுறீங்க?
எண்ணெய் இல்லாமல் நெய்ங்க, சுத்தமான நெய், நாட்டு சக்கரை, இது வந்து இந்த ஃப்ளோர் கிளீனர், இது ஃபேப்ரிக் லிக்விடு, டாய்லெட்டு லிக்விடு, பனை வெல்லம், ஊறுகாய், அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா இதுதான் நாட்டு சக்கரை, இட்லி பொடிங்க, அந்த மாதிரி எல்லாம். செக்கில் வந்து இது பொறுத்துங்க. ஒரு 10 கிலோ போட்டீங்கன்னாக்கா ஒரு அரை மணி நேரத்தில் ஆட்டி கொடுத்துருவோம். அதே மாதிரி தேங்காய்லாம் வந்து கஸ்டமர் வந்து அவங்களோட மரத்தில் இதெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அதான் வில்லேஜில் இருக்கிறவங்க சொந்தமாக நிலம் வச்சிருக்கவங்கலாம் வந்து வேர்க்கடலை பயிர் எள்ளெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. ஒரு கிலோக்கு 40 ரூபாய்க்கு நான் அரைச்சி கொடுத்துட்டு இருக்கேங்க.
வெறும் தேங்காய் தான் ஆட்டுறீங்களா போட்டு ஏதாவது கலக்குறீங்களா?
தேங்காய்லாம் எதுக்கு மேடம், சும்மா லைட்டாக வந்து தண்ணி தெளிப்பாங்க. அது தேங்காயோட ட்ரைனஸை பொறுத்து. அதே மாதிரி எள்ளுக்கு கூட வந்து கருப்பட்டி வெல்லம் போடுவோம். கூட வந்து அந்த இதுக்காக அந்த கிரிப்னஸ் வர்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். இதுக்கும் வேர்க்கடலைக்கும் வந்து தண்ணி கொஞ்சம் லைட்டாக போட்டால் தான் அது எண்ணெயே வரும், வர ஆரம்பிக்கும். அப்படியெல்லாம் இருந்தாக்கா நம்ம எண்ணெய் வராது. அந்த காலத்தில் பழமொழி ஒன்று இருக்குங்க, மருத்துவனுக்கு கொடுக்குற காசை வந்து வாணியனுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. அது இந்த எண்ணெயை வச்சு தாங்க சொன்னாங்க. ஏன்னா இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த எண்ணெயை சாப்பிட்டா உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், உங்களுக்கு எதிர்கால சந்ததியும் நல்லா இருப்பாங்க. என்னோட பேர் சீனிவாசன், காயத்ரி ஆல் ஸ்டோருங்க. மொபைல் நம்பர் வந்து 9043856404.